தேன்கனிக்கோட்டையிலிருந்து காலை மாலை நேரம் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வருவதற்காக ஈனப்பள்ளி, அதே போல ஆலள்ளி கிராமங்களுக்கு பேருந்தை நீட்டித் தர வேண்டும் என்றும், அதே போல இருதுகோட்டை, வேளாளம், வாசிப்பள்ளி வழியாக பேருந்தை நீட்டித் தர வேண்டும் என்று மனு கொடுத்திருந்தோம். அதே போல கொடகரைக்கு புதிதாக மினி பேருந்து இயக்கப்பட வேண்டும். அதே போல தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி வழியாக நூரந்து சம்மலைக்கு மினி பேருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை பலமுறை கொடுத்திருந்தோம். அதோடு மட்டுமில்லாமல் தேன்கனிக்கோட்டையிலிருந்து திப்பசந்திரம் வழியாக, தேவநத்தம் வழியாக அபிசெட்டி தேன்கனிக்கோட்டைக்கு பேருந்து இயக்க வேண்டும் என்ற மனுவும் கொடுத்திருந்தோம். நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கையை ஏற்காத நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முற்றுகை போராட்டம் அறிவித்திருந்தோம். இன்றைக்கு போக்குவரத்துடைய GM, அதே போல கமர்ஷியல் மேனேஜர் அனைவரும் வந்து பேசி இந்த பள்ளி நேரத்துக்கு குறிப்பாக மாணவர்கள், பொதுமக்கள் சென்று வருவதற்கு இந்த பேருந்துகள் இந்த வழித்தடங்களை நீட்டித்து தரப்படும் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். ஆகவே தற்போதைக்கு இந்த போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்கிறோம். இந்த வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகள் இயக்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை.